அந்த இடம் ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு சரிங்களா ஒன்பது மாசம் ஆகுது ஏஜன் அட்டன் பண்ணி சரிங்களா இந்த ஏஜன் அட்டன் பண்ணதுல இருந்து என் பிள்ளைக்கு குடுத்திருக்க சொந்த அப்பனும்னோட பிள்ளையும் அதாவது அன்ன முறை அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிள்ளைய தேவையில்லாத அங்க எங்க டச் பண்ணி பேட் டச் பண்ணி எல்லாமே அநியாயம் பண்ணிட்டாங்க எனக்கு என்ன வார்த்தை சொல்லிருந்தேன் டாக்டர் அம்மா என்ன காரி முயறாங்க தெரியுமா ஏமா இந்த அநியாயம் நடந்திருக்கு இன்னமா நீ பொறுத்துட்டு இருக்க பொங்கி எல தேவையில்லையா அவனை கண்டந்தனமா வெட்ட தேவையில்லையா நீ அப்படின்னு ஒரு பிள்ளைக்கு தாய் மாதிரி இருக்க நீ நாலு துண்டு அவனை போட்டுட்டு உள்ள போய் உக்காருமா அதுக்கப்புறம் நாங்க வெளியே எடுத்துக்கிறோம் அப்படின்னு இங்க இருக்கிற டாக்டர் அம்மா சொல்றேன் அப்போ போலீஸ் நீங்க என்ன பண்ணுறீங்க குற்ற உங்க மேலே நான் சாட்டுறேன் அப்ப குற்றவாளிக்கு நீங்க உடந்தையா இருக்கீங்களா புகாருக்கு எந்த நடவடிக்கைமே எடுக்க எடுக்கலங்க சார் நாலு நாளா ஆயினா புகாருக்கு கொடுத்து எந்த நடவடிக்கை

அந்த செஞ்சு பண்ணி பிறகு வணக்கம் சார் என் பேர் ஜான்சி ஜான்சிமேரி எனக்கு திருமணம் ஆகி பதினாலு வருஷம் ஆகுது நானும் கொஞ்சம் காலமா வந்து நானும் எங்க வீட்டுக்காரர் பிரிஞ்சிருந்தேன் ஆறு வருஷம் ஆகுது இந்த ஆறு வருஷத்துல வந்து ரெண்டு வருஷம் என் பொண்ணு அவங்க அவங்க வீட்டுல இருந்தது எங்கள் மாமியார் வீட்டில இருந்தது ரெண்டு வருஷத்துல ஒன்பது மாசம் ஆகுது ஏஜன் அட்டன் பண்ணி சரிங்களா இந்த ஏஜன் அட்டன் பண்ணதுல இருந்து என் பிள்ளைக்கு சொந்த அதாவது அவன் அவனோ அவனோட அப்பனோ ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிள்ளைய தேவையில்லாத அங்க இங்கன்னு டச் பண்ணி பேட் டச் பண்ணி எல்லாமே அநியாயம் பண்ணிட்டாங்க நாலு நாள ஞாயிற்றுக்கிழமை நைட்ல இருந்து டேசனம் கழிமான அலைஞ்சிட்டு இருக்கா இது வரைக்கும் ஒரு ஆக்சன எதுவுமே எடுக்கல எந்த நியூஸும் வெளியே வரல இப்போ இத்தனை பத்திரிகையாளர்களும் வந்து எப்படி எப்படியோ நான் நியூஸ் வெளியே தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பத்திரிகையாளரை வர வச்சு இவ்வளவு மும்முரம் பண்ணதுக்கு அப்புறம் அங்க இருந்து போன் வருது இங்க இருந்து போன் வருது இத்தனை போலீஸ் இப்பதான் அந்த ஹாஸ்பிட்டல் வாசல் வருது அப்ப இத்தனை நாள் நாளா நான் டேசன்ல அழிஞ்சதுக்கு என்ன புரோஜனா இப்ப சொந்த அப்பனே சொந்த அண்ணனே இனிமே புள்ளிய சித்திரவதை பண்ணி இனிமே அநியாயம் பண்றானே இந்த ஒரு இந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் இல்லையா ஒரு நீதி கிடைக்காதா இன்னும் எத்தனை நாட்கள் தான் இந்த பெண்

நேரம் கடந்துட்டே போத அந்த பிள்ளையால வயிறு வலி தாங்க முடியல தானமா இருந்து நினைச்சு நான் சொல்றேன் அந்த இடம் ரொம்ப சரிங்களா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண மேம் நீங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறீங்களா இல்ல நான் எதனா பண்ணிக்கிட்டோமா அப்படின்னு நான் மிரட்டினதுக்கு அப்புறம் கையில நாய்க்கு புறக்கொண்டு வீசுற மாதிரி

வார்னிங் பண்ணி நம்ம அனுப்பலாமா எதுக்கு சார் அப்ப அந்த புள்ளியாமல் செஞ்சு அதனா பண்ணி சாவ அடிச்சிட்ட பிறகு மன்னிப்பு கேட்டா விட்டுடலாம் வார்னிங் பண்ணி விட்டல அப்ப ஒவ்வொரு வாட்டியும் இதே இவனுங்க தப்பு பண்ணினே இருப்பானுங்க மன்னிப்பு கேட்டுவானுங்க விட்டுடணும் அப்படிதானே இதுக்கு எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு முடிவு சொல்லுங்க சார் ஹாஸ்பிட்டல் சேர்த்ததுக்கு சார் புள்ள ரொம்ப அந்த இடம் எப்படி எனக்கு சொல்லவே வாய் வரலைங்க சார் அவங்க இங்கிலீஷ்ல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அதை பத்தி கூட எனக்கு தெரியல உங்களை எல்லாருமே சொந்த அண்ணனா நினைச்சு பிள்ளைக்கு ஒரு தகப்பல் ஸ்தானமா இருந்து நினைச்சு நான் சொல்றேன் அந்த இடம் ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு சரிங்களா